Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். இந்த இரண்டு தினங்களாக சில மீடியாக்கள்லையும் சில யூடியூப் சேனல்களையும் ஒரு செய்தி பரவலாக பேசப்பட்டு வருகிறது. நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த சகோதரர்களும் அதை பத்தி பேசியிருந்தாங்க. நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் தளபதி அவர்களுடைய அரசியலை குறித்து விமர்சனம் செய்திருக்கிறார். தளபதி அவர்களுக்கு அரசியல் புரிதல் கிடையாது, அவருடைய பேச்சு சினிமா வசனம் போல இருக்குது, அவரை நம்பி நாட்டினுடைய தலைவிதியை ஒப்படைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பிரகாஷ்ராஜ் அவர்கள் பேசியதாக ஒரு கருத்து சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுல பரவி வருகிறது. ஸோ நானும் வந்து சர்ச் பண்ணேன், அப்படி பிரகாஷ்ராஜ் அவர்கள் அப்படி என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எக்ஸாக்டா இந்த விஷயம் இவர் பேசுனது மாதிரி என் கண்ணில் எந்த ஒரு வீடியோவுமே சிக்கல. ஆனா எல்லா சேனல்களையும் பிரகாஷ்ராஜ் அவர்கள் இப்படி பேசியிருக்கிறார் இப்படி பேசியிருக்கிறார்னு சொல்லி மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வரைக்கும் இந்த செய்தியை வந்து போட்டிருக்கிறாங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல இந்த இதுல வர செய்தி மாதிரியே பிரகாஷ்ராஜ் அவர்கள் பேசியிருக்கிறார். பவன் கல்யாண் அவருடைய அரசியலை பேசியிருக்கிறார். அவரும் ஆரம்பத்துல சேகுவேரா, சமூக நீதி அதெல்லாம் பேசினாரு. கடைசியில அவர் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு விதமாக மாற்றத்தை மாத்திக்கிட்டே இருந்தாரு. கடைசியில் அவருடைய நிலை எப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி தளபதி அவருடைய அரசியலை பத்தி கேட்கும் போதும் அவர் வந்திருக்கிறாரு, அவர் பேசட்டு, அவர் மக்களை சந்திக்கட்டு, ஆஹ் கட்சி யார் வேணா ஆரம்பிக்கலாம், அவர் மக்களை சந்திக்கட்டு, மக்களிடம் பேசட்டு, கொள்கை என்னங்கிறத வெளிப்படுத்தட்டு, இன்னும் அதிகமா அவர் பேச பேசதான் நமக்கு அவரை பத்தி புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் வெளிப்படுத்தினதை நம்ம பார்த்தோம். ஆனா எக்ஸாக்டா இந்த விஷயம் அவர் எந்த சேனல்ல பேசியிருந்தாரு, தமிழ் சேனல்ல பேசினாரா இல்ல வேற மாற்று மொழி ஊடகங்கள்ல ஏதாவது பேசினாரா அப்படிங்கிற தெளிவான தகவல் நமக்கு இல்லை. சரி, இருந்தாலும் அவர் அப்படி பேசியிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம், இல்லாமலும் போயிருக்கலாம். இருந்தாலும் தளபதி மேல இப்படி ஒரு விமர்சனம் வந்திருக்கிறத அதற்கான ஒரு பதிலை வந்து நிச்சயமாக நம்ம கொடுத்துறோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வெட்டிவாக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய பல சகோதரர்கள் பிரகாஷ்ராஜ் அவருடைய இந்த விமர்சனம் பத்தி பதில் சொல்லும் போது அல்லது எழுதும் போது என்ன சொல்றாங்கன்னா, பிரகாஷ்ராஜ் அவர்கள் திமுகவினுடைய ஒரு ஆதரவாளர் போன்று பிரகாஷ்ராஜ் அவர்களை திமுக பக்கத்துல சேர்த்து நிறுத்தக்கூடிய ஒரு வேலையை பாக்குறாங்க. நம்ம சகோதரர்கள் நிறைய பேர் பேசுறாங்க. எனக்கு அதுல நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா எப்படி திமுகவுக்கு எதிராக யார் இருந்தாலும் அவர்கள் எல்லாமே பாஜக பக்கத்துல திமுக தள்ளிவிட்டு ஒரு அரசியலை செய்யுமோ, அதே மாதிரி நம்மை எதிர்க்கக்கூடிய எல்லாரையுமே வந்து திமுகவுடைய கைக்கூலி அல்லது இவருடைய பின்னால் திமுக இருக்கிறது, திமுக தான் இவர்களை இயக்குகிறது அப்படின்னு சொல்லி நாமளும் வந்து நமக்கு எதிராக வரக்கூடிய விமர்சனங்கள் எல்லாத்தையுமே வந்து திமுக பா பக்கம் பார்த்து அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து ஒரு சரியான அரசியலும் கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்களை பொறுத்தவரையிலும் நான் ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு சமூக செயல்பாட்டாளர் அப்படின்னு சொல்லலாம். சினிமாவில வில்லனாக இருந்தாலும் ஒரு ரியலான ஒரு ஹீரோ மனப்பான்மையோடு இருக்கக்கூடியவர். அவருடைய அரசியல் என்ட்ரி அப்படிங்கிறது அவர் நேரடியாக ஒரு அரசியல் கட்சியை செலக்ட் பண்ணி அதில் அவர் செயல்படாட்டாலும் ஒரு சமூக செயற்பாட்டாளராக அவர் களம் இறங்கி இருக்கக்கூடியது நிச்சயமாக உள்ளபடியே வாழ்த்துக்குரியது. அதிலும் அவர் யாரை எதிர்த்து நிற்கிறான்னு சொன்னா பாசிச சித்தாந்தத்தை எதிர்த்து நிற்கிறார். மிகப்பெரிய ஒரு ஒரு தீவிர கம்யூனிஸ்ட் இடதுசாரி மாதிரியே செயல்படுகிறார். பாசிச சித்தாந்தத்தை, பாஜகவினுடைய மதவாத வெறுப்பு அரசியலை, ஜாதியவாத கட்டமைப்புகளை எதிர்க்கிறார். இன்னும் சொல்ல போனா மோடியை நேரடியாக அவர் வந்து எதிர்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய அந்த அரசியல் நிலைப்பாடெல்லாம் நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பிரகாஷ்ராஜ் அவர்கள் மேல நமக்கு பெரிய புரிதலும் பெரிய ஒரு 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 மரியாதை தான் நமக்கு கூடுது. ரெண்டாயிரத்தி பதினேழுல அவருடைய நெருங்கிய நண்பராக இருந்த கௌரி லங்கேஷ், உங்க எல்லாருக்கும் தெரியும், அவர் படுகொலை செய்யப்பட்டார், சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய படுகொலைக்கு பிறகுதான் பிரகாஷ்ராஜ் அவர்கள் தீவிரமாக இந்த சமூக செயல்பாட்டுகளை அவர் இறங்குகிறார். அவர் அவர் சம கௌரி லங்கேஷனுடைய மரணத்திற்கு பிறகுதான் இந்தியாவில் அவர் இந்த மதவாத பாசிச சிந்தனை கொண்டவர்களுடைய வன்மம், இவர்களுடைய குரோத மனப்பான்மை எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது, இந்த நாடை இந்த பாசிச சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய பாஜக, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார கூட்டங்கள் எந்த திசை நோக்கி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தெளிவு தெளிவாக அவர் பார்த்து உணர்ந்து அதற்கு மேல ஒரு பெரிய ஒரு ஆய்வே செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருடைய பேச்சுல பாசிசம் சம்பந்தமான தெளிவும் நிறைவும் இருக்கிறது. தொடர்ந்து சின்ன வயசுல இருந்து ஒரு பதினேழு பதினெட்டு வயசுல இருந்து அரசியல் களத்துல நிற்பது போன்ற அவர்களுக்கு இருக்கக்கூடிய அறிவும் தெளிவும் பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு இருக்கிறது. பிரகாஷ்ராஜ் அவர்களும் நடிகராக இருந்து சமீபத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த அரசியலுக்குள்ளாடி நுழைந்திருக்கிறார். அது வரையிலும் ஒரு அரசியல் தான். அதுலயும் அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு காரணம் தன்னுடைய நெருங்கிய ஒரு தோழியை இந்த பாசிச சித்தாந்தத்திற்கு பலி கொடுத்த காரணத்தினால் அவர் அந்த அரசியலுக்கு வருகிறார், அரசியல் செயற்பாட்டுக்குள்ள வரார். அப்போ பிரகாஷ்ராஜ் அவர்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு, ஒரு பாயிண்ட் இருந்துச்சு. அதே மாதிரி தளபதி அவர்களும் ஒரு நடிகர். அந்த தளபதி அவர்கள் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாக அரசியலை துவங்குகிறார். எப்படி பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு இந்த சமூக செயற்பாட்டில் ஈடுபடுவதற்கு ஒரு காரணம் இருந்ததோ அதே மாதிரி தளபதி அவர்களுக்கும் இந்த சமூக செயற்பாட்டில் அரசியல்ல இறங்குவதற்கு ஒரு காரணம் இருந்தது. பிரகாஷ்ராஜ் அவர்கள் சமூக செயற்பாட்டில் இறங்குவதற்கு காரணமாக இருந்தது அவருடைய சொந்த உணர்வு, சுய உணர்வு. தனக்கு நெருங்கிய ஒரு பெண் தோழி இறந்து விட்டா காரணம் பாசிசம், அப்போ அதை எதிர்த்து நிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா இங்க தளபதியினுடைய அரசியல் வருகை அப்படிங்கிறது முற்றிலுமாக மாறுபட்டது. என்ன அப்படின்னு சொன்னா, அவருக்கு இது மாதிரி எந்த நிர்பந்தமும் ஏற்படவில்லை. பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு ஏற்பட்டது மாதிரியான எந்த ஒரு நிர்பந்தமும் ஏற்படல. ஆனாலும் அவர் தன்னுடைய கெரியரை முடிச்சுக்கிட்டு அரசியல் களத்துல குதிக்கிறார். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, மக்களுக்கு நல்லது செய்யணும். நம்மளை சாதாரண ஒரு மனிதனாக இருந்த நம்மளை, ஒரு நடிகரை ஒரு உச்சாணி கொம்புல கொண்டு உட்கார வச்சாங்க. அது மட்டும் கிடையாது, கண்மூடித்தனமாக நம்ம மேல அன்பு வச்சிருக்கிறார்கள், நம்மை நம்புறாங்க, நம்ம மேல அளவு கடந்த பாசத்தை வைக்கிறார்கள். இப்படி பாசம் வைக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் களத்துல இறங்குறார். பிரகாஷ்ராஜ் அவர்கள் ஒரே ஒரு கௌரி லங்கேஷுக்காக களத்துல இறங்கினார். ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக ஒடுக்கப்படக்கூடிய சமூக மக்களுக்காக ஒரு களத்துல நின்று போராடுகிறார், மாற்று கருத்து இல்லை. ஆனால் தளபதி அவர்களுடைய இந்த அரசியல் வருகை அப்படிங்கிறதே ஒரு நபருக்காக கிடையாது, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களுக்காக. தன்னை தூக்கி கொண்டாடக்கூடிய இந்த மக்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒற்றை நோக்கத்தை முன்னிறுத்தி தளபதி அவர்கள் அரசியலுக்கு வருகிறார். இந்த தளபதிக்கு அரசியல் புரிதல் இல்லை அப்படின்னு சொல்றது உண்மையிலேயே வேடிக்கையாக இருக்கிறது. பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, அவர்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கிறது, அவர்களுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது. அவர் செய்யக்கூடிய செயல்பாடுகள்ல மக்கள் நலன் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்புறார் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக தளபதியினுடைய அரசியலையும் பிரகாஷ்ராஜ் அவர்கள் நம்பணும். நான் ஆரம்பத்துல சொன்னது மாதிரி பொதுவாக நம்மை நோக்கி விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே திமுக பக்கத்துல அப்படியே நம்ம தள்ளிவிடக்கூடிய வேலையை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? எனக்கு பிரகாஷ்ராஜ் அவர்கள் திமுகவிடம் திமுகவுக்காக பேசினாரு, திமுகவுக்கு ஆதரவு மனநிலையில் பேசினார் அப்படிங்கிற விஷயத்துல எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா பிரகாஷ்ராஜ் அவருடைய ஆழமான அந்த அரசியலை, ஆழமான அவருடைய அந்த பேச்சுக்களை எல்லாம் நான் நல்லா கவனிச்சிருக்கிறேன். அதனால அவருடைய எண்ணம் அப்படி கிடையாது. ஆனா அவருக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், அவருக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கலாம், அது இயல்பானது. அந்த மாற்று கருத்தையும் அந்த விமர்சனத்தையும் அவர் நம் மீது வைத்திருக்கிறார் என்றால் அது வலிமையான விமர்சனம். இந்த விமர்சனத்தை நாம ஏத்துக்கணும் அப்படிங்கிறது நான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சொந்தங்களுக்கு சொல்லிக் கொள்ளக்கூடியது. பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு நம்ம மேல ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது, நமக்கு அரசியல் புரிதல் இல்லையோ, நம்முடைய செயல்பாடுகள் சரியாக அரசியல் களத்துல இல்லையோ அப்படிங்கிற ஒரு ஒரு சந்தேகம் இருக்கிறது. அந்த சந்தேகத்தை அவர் விமர்சனமாக வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்ப அந்த விமர்சனத்திற்கான பதில் நம்ம கொடுக்கும் போது அந்த சந்தேகத்திற்குரிய தெளிவையும் ஏற்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. அந்த அடிப்படையில தான் இந்த வீடியோல ஒரு சில விஷயங்களை நான் பேச இருக்கிறேன். பிரகாஷ்ராஜ் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன அப்படின்னா, இவரை நம்பி நாட்டினுடைய விதியை, தலைவிதியை ஒப்படைக்க முடியுமா அப்படிங்கிறாங்க. கரெக்ட், உங்களுக்கு அந்த சந்தேகம் எழுவதுல மாற்று கருத்து இல்லை. தளபதியை நம்பி தலைவிதியை, நாட்டினுடைய தலைவிதியை ஒப்படைக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் நியாயமானது. அப்படி ஒரு சந்தேகம் உங்களுக்கு எழும்போது அதற்கு இன்னொரு சொல்யூஷனும் உங்க சைட்ல எந்திரிச்சு எழுந்துச்சுன்னு சொன்னா அது சரியாக இருக்கும். ஆனா இங்க அப்படிப்பட்ட சொல்யூஷனே கிடையாது. தளபதியை நம்பி நாட்டினுடைய எதிர்காலத்தை ஒப்படைக்க முடியுமா, தலைவிதியை ஒப்படைக்க முடியுமான்னு கேட்கக்கூடிய நீங்க அப்ப யாரை நம்பி ஒப்படைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதிலையும் நீங்க சொன்னீங்கன்னா நாம அதை கேட்டுக்கலாம். ஆனா உங்ககிட்ட அது அப்படி ஒரு பதில் இருக்கானா? இல்ல. அப்படி ஒரு பதிலை நீங்க சொல்லுவீங்களா? யாரை சொல்ல முடியும்? தமிழ்நாட்டுல திமுகவை சொல்ல முடியும் அல்லது அதிமுகவை சொல்ல முடியும். பாஜகவை நீங்க சொல்லவே மாட்டீங்க. நாம் தமிழர் கட்சியை அறவே சொல்ல முடியாது. அப்போ உங்களுடைய ஒற்றை சாய்ஸாக திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி மட்டும்தான் இருக்கும்.
இங்க நம்முடைய சகோதரர்கள் உங்களை விமர்சனம் செய்வது அந்த ஒரு புள்ளியில தான். நீங்க தமிழக வெற்றி கழகத்தை எதிர்க்கிறீர்கள் அல்லது எங்களுக்கு எதிராக விமர்சனம் செய்றீங்கன்னா நாங்க திமுகவுக்கு எதிராக இருக்கிறோம். அப்ப நீங்க இதை எதிர்க்கும் போது ஆட்டோமேட்டிக்கா திமுகவுக்கு ஒரு பலன் ஏற்பட்டு விடுகிறது. அப்படிங்கிற காரணத்திற்காக தான் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் அந்த விமர்சனத்தை வைக்கிறார்கள். அப்போ உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, தளபதியை நம்பி எதிர்காலத்தை, அதாவது தலைவிதியை ஒப்படைக்க முடியாதுன்னா யாரை நம்பி ஒப்படைக்கிறது? திமுகவை நம்பி ஒப்படைக்க முடியுமா? உதயநிதி ஸ்டாலினையோ மு க ஸ்டாலினையோ நம்பி ஒப்படைக்க முடியுமா? துரைமுருகனை நம்பி ஒப்படைக்க முடியுமா? நேருவ, திருச்சி நேருவை நம்பி ஒப்படைக்க முடியுமா? யாரை நம்பி ஒப்படைக்க முடியும்? இவர்களுடைய அரசியல் என்பது எவ்வளவு மோசமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பாருங்க. நீங்க உங்களுடைய கௌரி லங்கேஷ் சொல்லக்கூடிய உங்களுடைய நண்பருடைய மரணத்திற்கு நியாயம் கேட்டு நீதி கேட்டு நீங்கள் பாஜகவை எதிர்த்து களம் காணுகிறீர்கள், அரசியல் களம் காணுகிறீர்கள். புதுக்கோட்டையில ஜாஃபர் சாதிக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், உங்களுடைய நண்பர் கௌரி லங்கேஷ் மாதிரியே ரத்தமும் சதையுமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் ஜாஃபர் சாதிக்குன்னு சொல்லக்கூடியவர், இந்த கனிம வள திருட்டுக்கு எதிராக அவர் போராடினார். அதன் காரணமாக அவர் படுகொலை செய்யப்பட்டார். எப்படி பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு கௌரி லங்கேஷ் சொல்லக்கூடிய தங்களுடைய நண்பரை படுகொலை செய்ய காரணத்தினால பாஜகவை எதிர்த்தாரோ, தினம் தினம் தமிழ்நாட்டில் பல கௌரி லங்கேஷுகள் கற்பழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், கொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பொறுப்பு வகிக்க வேண்டிய அரசாங்கம் வெட்டு விளம்பரத்தை மட்டுமே செஞ்சுக்கிட்டு மக்களை ஏமாத்தி வருது. அதன் காரணமாக தான் நாம ஒரு அரசியலே முன்னெடுக்கிறோம். சி தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய தொண்டர்களுக்கு ரொம்ப ராவான இடதுசாரி அரசியல் தெரியாது. சீரியஸா சொல்றேன். இப்ப நீங்க கேட்கலாம், இல்ல திமுகல பண்றாங்க திகால பண்றாங்க அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது. ஏன்னா அங்கேயும் பண்ணல, அங்கேயும் பண்ணல. அதிமுகல பண்றாங்களா? இல்லையா? இல்ல. ஓரளவுக்கு கம்யூனிஸ்டுகள், ஓரளவுக்கு பெரியாரிய கொள்கைவாதிகள், ஓரளவுக்கு அம்பேத்கரிஸ்டுகள் இவங்க பண்றாங்க. ஆனா நம்ம ரொம்ப ராவான அரசியல் பண்றோமானா இல்ல. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு வெளியே இருந்து பார்க்கும்போது நம்ம கிட்ட கொள்கை இல்ல, கோட்பாடுகள் இல்ல அப்படிங்கிறத நீங்க யோசிக்கலாம். ஆனா நீங்க களத்துல எங்களோடு நெருங்கி வந்து பழகுனாதான் எங்களுடைய கொள்கை எப்படி இருக்கு, கோட்பாடு எப்படி இருக்குங்கிறது தெரியும். அதே மாதிரி சினிமா விமர்சனம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னா உங்களுடைய பேச்சு தான் சினிமால பேசுறது மாதிரி இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இயல்பு இருக்கும் இல்லையா? அந்த இயல்பா எப்படி பேச முடியுமோ அதுதானே பேச முடியும். ஒரு மேடையில பேசுறது, நூத்துக்கணக்கான ஆட்கள் இருக்கக்கூடிய இடத்துல அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் அவர்களிடம் அந்த வார்த்தை, இப்ப நான் இப்படி இப்படி பேசுறேன், நானே வந்து ஒரு பொதுக்கூட்டத்திலேயோ ஆர்ப்பாட்டத்திலேயோ பேசும்போது என்னுடைய பேச்சு வேற ஸ்டைலா இருக்கும். ஏன்னா ஒட்டுமொத்தமாக ஆடியன்ஸை ஒரே நேரத்துல அவர்கள் நம்மளை பார்க்கணும், அந்த அந்த அட்டென்ஷனை வந்து மிஸ் மிஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வேற மாதிரி டோன்ல பேசுவோம். ஸோ அப்படி பேசக்கூடியதை நீங்க சினிமாத்தனமா இருக்குன்னு சொல்றதை எப்படி ஏத்துக்க முடியும்? நீங்க பேசுறது கூட தான் சினிமாத்தனமா இருக்கிறது. ரொம்ப ஹார்ஷா பேசக்கூடியவர்களும் இருக்கிறாங்க, சைலண்டா பேசக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். தளபதி அவர்கள் அவருடைய ஸ்டைல்ல பேசுறார், அது உங்களுக்கு சினிமாத்தனமாக எப்படி உணர முடியும்? சி ஒரே ஒரு விஷயம் தான் ஃபைனலா, பிரகாஷ்ராஜ் அவர்கள் நம்ம ரொம்ப மரியாதை வச்சிருக்கக்கூடிய நபர். ஏன் அப்படின்னா அவருடைய சமூக செயற்பாடு அப்படிங்கிறது நிச்சயமாக மாற்று கருத்து இல்லை. எந்த நோக்கத்திற்காக பிரகாஷ்ராஜ் அவர்கள் சமூகத்துல சமூக செயற்பாட்டாளராக ஒரு அரசியலா அரசியல்வாதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அதே நோக்கத்திற்காக தளபதியும் அரசியல் களத்துல நிற்கிறார். நீங்க சொல்லலாம், இத்தனை வருஷம் அவர் நடிகராக இருந்துட்டு அரசியலுக்கு வராரே அப்படின்னு சொல்லி. அந்த பப்ளிசிட்டி மட்டும்தானே அவருக்கு இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துச்சு அப்படிங்கலாம். பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கும் அதே நிலைமை தானே. இப்ப பிரகாஷ்ராஜ் அவர்களுடைய முகம் வெளியே தெரியுதுன்னா பிரகாஷ்ராஜ் அவர்கள் ஏற்கனவே ஒரு பப்ளிக் ஃபிகராக இருக்கிறார்கள், எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு நபராக இருந்ததுனால கௌரி லங்கேஷனுடைய கொலை சம்பந்தமா, அதுக்கு அது அடுத்தபடியாக மோடி மோடியினுடைய அரசியல் சம்பந்தமாக நீங்கள் வைத்த விமர்சனங்கள் எல்லாம் பேசப்பட்டதுனால நீங்கள் ஒரு அரசியல்ல வந்து ஒரு முன்னிலைப்படுத்தக்கூடிய இடத்துல வந்திருக்கீங்க. தளபதி அவர்களும் அதே நிலை தானே. அவர் ஆல்ரெடி சினிமால இருந்திருக்கிறார். சினிமால இருக்கக்கூடிய அந்த பப்ளிசிட்டி வெறும் பப்ளிசிட்டி இல்ல. இப்போ உங்களுக்கு உங்களை ஒரு சினிமா நடிகர்னு தெரியும், ஆனா உங்க மேல பாசம் நிறைந்த அன்பு நிறைந்த உங்களுக்காக எல்லா எதை வேணா கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தினுடைய அடிப்படையில எத்தனை மக்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனா தளபதிக்கு அப்படி ஒரு ஃபேம் இருக்கு. அதுதான் இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் தளபதியை நோக்கி வரக்கூடியது, தளபதியை நோக்கி ஒரு கூட்டத்தை கூடுது. அப்போ உண்மையிலேயே உங்களை மாதிரியான செயல்பாட்டாளர்கள் சமூகத்தின் மேல, நாட்டு மேல, மக்கள் மேல அக்கறை இருக்கக்கூடியவர்கள் எப்படி ஒரு முடிவெடுக்கணும்? தளபதிக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான மக்களையும் இவங்களுக்கு அரசியல் தெரியாது, இவர்கள் தற்குறி, இவர்கள் அரசியல்வாதியே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறதுனால அல்லது எங்களை புறம் தள்ளுவதால் உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும்? எந்த லாபமும் கிடைக்காது. ஆனா அதே நேரத்துல இன்பதியின் பின்னால் இருக்கக்கூடிய தோழர்களை நீங்கள் அரவணைச்சீங்கன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்க முடியும். இந்த புரிதல் ஏன் உங்களை மாதிரியான ஆட்களுக்கு இல்ல? பிரகாஷ்ராஜ் மட்டும் இல்ல, இப்ப திமுகவினுடைய ஆதரவாக திமுகவிடமிருந்து காசை வாங்கிட்டு திமுகவினுடைய வெற்றிக்காக உழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக வெற்றி கழகத்தை எதிர்க்கக்கூடியவர்களை பார்த்து நாம இந்த கேள்வியோ இந்த விமர்சனமோ வைக்கல, அது தேவையில்லாத விஷயம். ஆனா பொதுவாக சில புரிதல் குறைபாடுகள் காரணமாக, ஏன் அப்படின்னா ஒரு நடிகர் பைய கையில ஆட்சியை கொடுத்துட முடியுமா, அதிகாரத்தை கொடுத்துட முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருவது இயல்புதான். சோ அப்படி நாட்டு மேல மக்கள் மேல அக்கறையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படி ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா நீங்க அந்த சந்தேகத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதம் நேரடியாக தளபதிக்கு அரசியல் தெரியல, தளபதியை சார்ந்தவர்களுக்கு அரசியல் தெரியல அப்படின்னு சொல்லி எங்களை ஒதுக்குவதால் உங்களுக்கு எந்த விதமான நன்மையும் ஏற்பட்டு விடாது. ஆனால் அதே நேரத்துல எங்களை நீங்க அரவணைச்சீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய கோட்பாடுகள், உங்களுடைய செயல்பாடுகளை நாங்களும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறை வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இதை ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. தளபதியினுடைய அரசியல் வருகை லட்சக்கணக்கான இளைஞர்களை, தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு அப்படின்னு இருந்த இளைஞர்களை அரசியலின் பால் கொண்டு வந்திருக்கிறது, சமூகத்தின் பால் கொண்டு வந்திருக்கிறது. சமூகத்துல நடக்கக்கூடிய தீமைகளை களையணும் அப்படிங்கிற நோக்கத்தை அவர்களுடைய மனசுல விதைச்சுக்கிட்டே இருக்கணும். thalapathy vijay அப்படிங்கிற ஒருத்தர் மேல நீங்க வைக்கக்கூடிய விமர்சனம் என்பது ஒட்டுமொத்தமாக தமிழக வெற்றி கழகத்தின் மேல வைக்கக்கூடிய விமர்சனம். thalapathy vijay அப்படிங்கிற நபர் தனி நபர் கிடையாது, அது தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நாட்டு மக்களுக்காக உழைக்கிறோம், சமூகத்தினுடைய மாற்றத்துக்காக, சமூக சீர்திருத்தத்துக்காக உழைக்கிறோம்னு சொல்லக்கூடிய அந்த கண்ணோட்டத்தினுடைய அடிப்படையில நம்மளை எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லாமே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். thalapathy அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் தனி மனிதர் கிடையாது. அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த லட்சக்கணக்கான இளைஞர்கள், அவர்களுடைய கூட்டம், அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய நோக்கம், அவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய உணர்வு, அவர்களுடைய வெளிப்பாடு தான் தளபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனுஷன். அப்ப அந்த மனுஷனை நீங்க புறம் தள்ளாம அந்த மனுஷனோடு இணைந்து நம்ம தல இந்த தளபதி அவருக்கு கீழே லட்சக்கணக்கான அவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய நோக்கம் ஒட்டுமொத்தமாக நாட்டுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கு சேவை செய்யணும். இது ஒரு மாற்று அரசியலாக இல்லாமல் இது ஒரு மாற்றத்திற்கான அரசியலாக இருக்கணும். நேர்மையான அனைத்து தரப்பு மக்களையும் ஒருங்கிணைத்து ஒரு நல்லாட்சி கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கும் போது அதே நோக்கத்திற்காக வேறு ஒரு தளத்துல செயல்பட்டு கொண்டிருந்தா கூடிய நீங்கள் சர்வ சாதாரணமாக எங்களுக்கு ஒன்றும் தெரியலன்னு சொல்லி தள்ளிவிட்டு போகாமல் எங்களோடு இணைந்து செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய எங்களுடைய நோக்கம் நிறைவேறும். நம்ம ரெண்டு பேருமே வேற வேற களத்துல பயணித்தா கூட நோக்கம் ஒன்னாதான் இருக்கிறது, மக்களுடைய நல்வாழ்வு, சமூகத்தில் ஏற்படுத்த வேண்டிய சீர்திருத்தங்கள், இந்த ஒரு விஷயத்தை மையப்படுத்தி தான் நம்ம செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்போ அதை புறந்தள்ளாமல் எங்களோடு இணைந்து வந்து எங்களோட இணைங்கன்னு சொன்னா எங்க கட்சியில வந்து இணைஞ்சிருங்க, இல்லை எங்க கட்சியில வந்து கூட்டணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லல. நீங்கள் நடுநிலையாக தமிழக வெற்றி கழகத்தை அணுகுங்கள். தமிழக வெற்றி கழகம் நல்லது செய்தா அந்த நல்லதை பாராட்டுங்க, அந்த விஷயத்த எது இது பண்ணுங்க, தவறு செய்துன்னா அந்த விஷயத்தை சுட்டி காட்டுங்க. இது ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியலை எல்லாருக்குமே முன்னெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக உருவாகும். அதை விட்டு விட்டு நான் ஒரு அரசியல் களத்தில் இருக்கிறேன், நான் ஒரு நடிகர், நான் ஒரு பப்ளிக் ஃபேமா இருக்கிறேன், என்கிட்ட பேட்டி கொடுக்குறாங்க, கேட்கறாங்க, அதனால எதையா இருந்தாலும் ஒரு விமர்சன கருத்தோடையே செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லக்கூடிய நோக்கத்துல நீங்க செயல்பட்டீங்கன்னா அது உங்களுக்கும் பலன் தராது என்கிறதா ஒரு தெளிவான விளக்கம். அன்பார்ந்த சகோதரர்ல, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.